Hello, mic testing one two three four. கல்யாணத்துக்கா காது குத்துக்கா?
Senthil and Rajalakshmi. ஏங்க, ஒரு ஊருக்காரு ஒரு ஊருக்கார பார்த்து ஒரு நாலஞ்சு மாசம் ஆச்சு.
அதாவது
சூப்பர் டாடி ஷோல கவினும் செந்திலும் அந்த அளவுக்கு வந்து சூப்பரா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க.
அதுக்காக
ஆறு மாசம் ஆச்சேன்னு நல்லா இருக்கீங்களா செந்தில்னு சும்மா அப்படி
ஏய் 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 இந்தாங்க மைக் அவங்களுக்கு
உடனே பொறுக்காதே இவளுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். நல்லா இருக்கீங்களா செந்தில்? மைக் ஆன் பண்ண அரை மணி நேரம் ஆகும் செந்தில், வேற ஒண்ணும் இல்லை.
Hello
பேசிக்கிட்டே இருக்கு. Hello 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 hello
hello hello ஹலோ hello hello இது உங்களை ஆ உங்களை கூப்பிட்றேங்க இப்போ.
Mic on பண்ணாலும் Senthil வாயிலிருந்து வார்த்தை வர அரை மணி நேரம் ஆகும். ஆனா ராஜி அப்படி கிடையாது, ஓட்ட வாய். செந்தில் கேக்குதா?
ஆ ஆமாங்க, நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் செந்தில்.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஒன்று பண்ணுங்க, தனியா வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் அங்கிட்டு போய் பேசுங்க.
ஆ நல்லா இருக்கேன். என்னடா இது? ஆ இல்லை
சென்னை திருவிழா, செந்தில் ராஜலட்சுமியினுடைய இசை எப்பவுமே எங்களுக்கு திருவிழா தான்.
ஆஹா
ஏன்னா எங்க ஊர் பக்கம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம், எங்க ஊர் பக்கம் நடக்கிற எல்லா திருவிழாக்கள்லையுமே Senthil Rajalakshmi குரல் இல்லாத நிகழ்ச்சி இருக்கவே இருக்காது. அதனால் இன்றைக்கு சென்னை திருவிழாவை இன்னும் கூடுதலாக திருவிழாவாக மாற்றுவதற்காக நீங்க ரெண்டு பேருமே வந்திருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. செந்தில் அண்ட் ராஜலட்சுமி, உங்களுடைய இசைக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். செந்தில் உங்களுக்காக
ஆ சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
எது பாத்துக்கம்மா. மக்களை, அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு நமது கலைஞர்கள்.
ஆ, நன்றிங்க ராஜ்மோகன். அன்பான வணக்கத்தினை அன்போடு சமர்ப்பித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய சென்னை திருவிழாவில்
ரெண்டு பேருக்கும் மானிட்டர் லெவல் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. மானிட்டர் மட்டும் பாடும்போதும் ப்ளீஸ்.
ஹலோ சொன்னோன்னா ரொம்ப குறைச்சான்னு நினைக்கிறேன். சென்னை திருவிழாவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு எங்களுக்குமே ரொம்ப பெரிய விஷயம். அந்த வகையில் உங்களை எல்லாம் மகிழ்விக்கக்கூடிய ஒரு சில மணித்துளிகளை எங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. நிச்சயமாக உங்களுடைய விருப்பமான சில பாடல்களை வழங்க காத்திருக்கிறோம் அன்போடு சொல்லி ராஜலட்சுமி அவர்களே.
சொல்லுங்க செந்தில் கணேஷ் அவர்களே. அப்படி யாரையும் நம்ம தூங்க விடக்கூடாது.
ஆமா
அதனால தான் எடுத்தோடனே ஒரு கும்மி பாட்டோட ஆரம்பிப்போம்.
ஆமா
நம்ம விஜயலட்சுமி நவநீதகிருஷ்ணன் நம்ம பாடி நம்மெல்லாம் கேட்டு மகிழ்ந்த ஒரு பாட்டு. கும்மி பாட்டு பாடினா கும்மி அடிக்கணும்.
ஆமா, எல்லாரும் தயாரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கும்மி கொட்டலாமா?
ஆ சூப்பர்.
ஆமா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி
இந்த வேகம் முடிகிற வரைக்கும் இருக்கணும், நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
மகிழ்ச்சி.
செந்தில் வடி வேலவார சிந்து கவி பாட பல சங்கதிகள் கூட முன்பு செய்த வினை ஓட நல்ல சந்தரல்லி புஞ்சரங்கள் சிந்து கவி பாட தன்னன்னாதீன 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 தன்னானே எல்லாருமே தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஓடுதன் நன்னாதினந்தன்னானே, ஓடுதன் நன்னாதினந்தன்னானே,
ஒன்னாம்படி எடுத்து வசம்ப பூவா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா இன்னோரையனம் பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே
ஆளாம்பண்ணுக்கு அழகு முப்புத்தா தாவரள பூஞ்சொலைக்கு.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கியம்.
உண்மை எல்லாம் தன்னன்னாதீன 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதினம் தன்னானே,
தன்னன்னாதீன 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதினம் தன்னானே.
ரெண்டாம் பாடி எடுத்து ரெண்டு வர்ண கிளி ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா இன்னோரையன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே
ஆளாம்பண்ணுக்கு அழகு முப்பு தாத்தா வரளவும் சொலைக்கி.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கியம்.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதினம் தன்னானே,
தன்னன்னாதீன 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதினம் தன்னானே.
மூணாம் பாடி எடுத்து முத்து பல்லக்கா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா இன்னோரையன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
ஆஹா சித்திர கோபுரங்கட்டவே
ஆளாம் பெண்ணுக்கு அழகு முப்பு தாத்தா வரளவும் சொலைக்கி.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கியம்.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதினம் தன்னானே,
தன்னன்னாதீன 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதினம் தன்னானே.
நாலாம் பாடி எடுத்து நாகரத்தின ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவர் சாமியா இன்னோரையன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
ஆஹா சித்திர கோபுரங்கட்டவே
ஆளாம் பெண்ணுக்கு அழகு முப்பு தாத்தா வரளவும் சொலைக்கி.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கியம்.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதினம் தன்னானே,
தன்னன்னாதீன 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதினம் தன்னானே.
அஞ்சாம் பாடி எடுத்து அஞ்சு பல்லக்கா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவர் சாமியா இன்னோரையன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே
ஆளாம் பெண்ணுக்கு அழகு முப்பு தாத்தா வரளவும் சொலைக்கி.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கியம்.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
போடு தன்னன் நன்னாதினம் தன்னானே,
நன்னாதீன தன்னன்னாதீன தன்னன்னாதீன தன்னானே.
ஒரு தன்னானே.
ஆறாம் பாடி எடுத்து அரும்பரம்பா ஒரமுறமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா இன்னொரையன பேச்சியத்தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே
ஆளாம்பண்ணுக்கு அழகு முப்புக்கு அத்தாவரளவும் சொலக்கி
ஆளாம் பண்ணைக்கு அழகு முப்பது அத்தா மரணமும் சொலக்கியம்.
தன்னநாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னநாதின தன்னானே,
தன்னநாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னநாதின தன்னானே.
ஏழாம் பாடி எடுத்து எழுதினம்மா உரமனம்மா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா இன்னும் அரைக்கணும் பேச்சியாத்தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே
ஆளாம்பனுக்கு அழகு முப்புக்கு அத்தா வரளவும் சொலக்கி
ஆளாம் பண்ணைக்கு அழகு முப்பது அத்தா மரணமும் சொலக்கியம்.
தன்னநாதீன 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 தன்னானே.
தன்னநாதின தன்னானே,
தன்னநாதீன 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 தன்னானே.
தன்னநாதின தன்னானே, தன்னநாதின தன்னானே, தன்னநாதின தன்னானே.
தன்னநாதீன தன்னானே. தன்னநாதீன தன்னானே. தன்னநாதீன தன்னானே. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
நித்திர வந்து நிலாவ மறைக்குது உத்தரவு கொடு காளியம்மா.
நித்திர வந்து நிலவ மறக்குது உத்தரவு கொடு காளியம்மா.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதினம் தன்னானே,
தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதினம் தன்னானே,
தன்னன்னாதீன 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 தன்னானே.
தன்னன்னாதினம் தன்னானே,
தன்னன்னாதீன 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 தன்னானே.
தன்னன்னாதினம் தன்னானே, தன்னன்னாதினம் தன்னானே, தன்னன்னாதினம் தன்னானே.
தன்னன்னாதீன தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே. தன்னன்னாதீன தன்னானே.
நன்றி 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 அன்பு உள்ளங்களே, சிறப்பாக.
ஆனா உண்மையிலே நான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன்.
ஆ சொல்லுங்க ராஜலட்சுமி.
இங்க நிறைய பெரியவங்க உட்காந்துருக்காங்க.
ஆமா,
அவங்க ஒன்னாம் படியில ஆரம்பிச்சு ஏழு படி வரைக்கும் வந்து சூப்பரா கும்மி அடிச்சாங்க.
சரி சரி,
இந்த இங்க ஒரு குரூப் நிக்கிறாங்கல்ல, ஆ கரெக்டா ஒன்னாம் படி வந்து ஒரு மூணு படி வரைக்கும் கும்மி அடிச்சாயா.
ஆமா, சரி.
அதுக்கடுத்து அந்த கும்மி அடிக்கிற ஃபாஸ்ட் முடியாதுல்ல, அதனால ரெண்டு கை மேலதுக்கு சிங்கு சிக்கு சிங்கு சிக்குன்னு ஆடிட்டு
ஓ ஓ ஓ சரி
நான் கவனிச்சிட்டேன் அதை.
சரி.
அதனால எனக்கு என்னன்னா அதுல திருப்தி கிடையாது.
ஏங்க?
ஏன்னா எப்படி பாடும்போது மக்கள் இசை பாடுறவங்களுக்கு வேர்க்குதோ அதுக்கு என்ஜாய் பண்ணும்போது உங்களுக்கும் வேர்க்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா
வேர்த்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புல இருக்க அழு அழுக்கும் மனசுல இருக்க அழுக்கும் தீரணும்னா இசை கேட்கணும் இல்லையா?
ஆமா, கை தட்டும் போது இன்னும் புத்துணர்ச்சி கிடைக்கும் ம்
அதுதான் வந்து இந்த மக்கள் இசையோட ஒரு மேஜிக். அது அது வந்து இங்க நடந்துருச்சு, இங்க வேற மாதிரி நடந்துட்டு இருக்கு.
ஆமா, சரி. ஆஹா, சொல்லுங்க.
ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா இன்னும் ஒரு நாலு வரி இந்த தன்னநாதி தான் பாட போறேன்.
ஆ
கரெக்டாக அந்த பீட்டுக்கு ஏற்ற மாதிரி கும்மி அடிக்கணும்.
ஆஹா ஆஹா, இப்ப பாருங்க சவுண்ட் எப்படி வரும்னு.
அப்படி ஆடக்கூடாது, கும்மி அடிக்கணும். ஆமா, நீங்களாம் ரெடியா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகே, இந்த பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் மச்சான் அந்த முடிய போது வந்துடுறேன் அப்படிங்கிற மூளை இருக்காதீங்க, நீங்களும் கும்மி அடிக்கணும். ஓகே, ரெடி? எல்லாருமே ரெடியா? சூப்பரியா. எல்லாரும் கும்மி அடிக்கணும் இந்த பீட்டுக்கு ஏற்ற மாதிரி. எஸ், அதே தான்.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
மெதுவா. தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
சூப்பர்யா. தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
ரெடி. தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
ஒரு தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீன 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 தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீன தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீன தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்னன்னாதீன தன்னானே.
ஆஹா ஆஹா
ஆஹா, அம்மா I love you. Ah சூப்பர்யா, கரெக்டாக அவங்க ரவுண்டு கட்டி அடிச்சிட்டாங்க.
ஆஹா, சிறப்பு. ஆமாங்க ராஜலட்சுமி, இப்ப என்னன்னா ரொம்ப அழகா இளைஞர்கள்லாம் சரி பெரியவங்கெல்லாம் கும்மி கொட்டி ஆடினாங்க.
ஆ சரி, நான் பார்த்தேனே, அவன் ஏதோ கராத்தே கிளாஸ் முடிச்சுட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
இங்க பாத்தியா ரெண்டு குழந்தைங்கள பயங்கரமான ஆட்டம். ஆஹ் அதான் இப்படி இப்படிங்கிறான், அப்படி எப்படிங்கிறான். நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த குழந்தைங்களையும் கூட இங்க மேடை கூட்டி, ஆமா அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு பாட்டு ஒண்ணு கொடுத்துடலாமா?
இப்படிதான் ஸ்டெப். ஆ கூப்பிட்டுருவோம்.
ஆ ஓகேவா?
ஆமாம் கொடுத்தலாம். ஏன்னா சென்னை திருவிழாவில் வந்து எங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சாங்க, நாலு பாட்டு மட்டும் பாடுங்க அப்படின்னு.
ஆ நமக்கு
அவங்க நினச்சிட்டாங்க நாலு பாட்டுன்னா ஒரு பாட்டை அஞ்சு நிமிஷத்துல டப்புன்னு முடிச்சிருவோம்னு. நாங்கள் ஒரு பாட்டை இருபது நிமிஷம் பாடுவோம்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல.
தெரியாது. ஆமா
அதனால அந்த நாலு பாட்டு இப்போதான் ஒரு பாட்டு முடிஞ்சிருக்கு.
ஆமா, எங்க குட்டீஸ் எல்லாம் அந்த அவங்க எல்லாம் ஏத்தி விடுங்க அப்படியே நல்லா தூக்கு.
வாங்க குழந்தைங்களாம் வாங்க, நல்லா தூக்குப்பா. ஆ ஓகே ரெடியா? One two three four.
ஏய் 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 இந்த போல ஏய் ஏய், நான் கூட ஏதோ புதுசா ஸ்டெப்பு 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 சொல்லி கொடுக்க போறேன்னு பார்த்தா இது என்ன ஆட தெரியாதவங்க ஆடுறதா?
ஓ இது உங்க ஸ்டெப்பு. ஆமா ஐயா, வீட்டுல எல்லாம் ஒட்டடை அடிக்கிறோன்னு எதுவும் பண்ண தேவையில்லை, பாட்டை போட்டு விட்டேன்னா போதும்.
போமா.
எங்க வீட்டுக்காரரு ஏ போய் எல்லா ஒட்டடையும் அடிச்சிருவாங்க.
ஓஹோ, ஹலோ, இப்ப பாருங்க நம்ம டான்ஸை பாருங்க, இப்ப பாருங்க.
நல்ல மனுஷன். ம் ரெடியா?
ஆமா, அந்த வகையில ஆமா குழந்தைகளுக்கும் மிக பிடித்த பெரியோர்களுக்கும் பிடித்த ஒரு அழகான பாடல் சார்லி சாப்ளின் டூ திரைக்காக நாங்கள் பாடிய அந்த சின்ன மச்சான் பாடலை இதை உங்களுக்காக வழங்கி சிறப்பிக்கிறோம் அன்புள்ளங்களை. ஆ சார்லி சாப்ளின் டூவில் அந்த சின்ன மச்சான் பாடலை தான் தொடர்ச்சியாக அந்த புஷ்பா திரைக்காக பாடிய அந்த சாமி பாடலையும் வழங்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக சின்ன மச்சான் பாடல் இது உங்களுக்காக அன்புள்ளங்களை.
வாங்க வாங்க.
ரெடியா? ரெடி, வாங்க வாங்க, ஜாலியா ஆடலாம்.
யாரு என்ன பேசுனாக அடிக்கவெல்லாம் சொல்லி ஏசுனாக.
எல்லாருமே பேசுறாங்க.
யாரு யாரு என்ன பேசுனாக அடிக்கென்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக.
ஆ மச்சான், அழகு மச்சான், என் அழகு மச்சான்,
என்ன உள்ள சொல்லு உள்ள என்ன சொல்லு உள்ள.
ஆண்டிப்பட்டி அனிதா யாரு மச்சான்?
ஓஹோ
இது அக்கம் பக்கம் பேசும் பேச்சு மச்சான்.
அத்த உள்ள அழகு உள்ள ஏன் அழகு உள்ள ஆண்டிப்பட்டி அனதா அக்கா உள்ள அவ அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் சின்ன புள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், சொல்லு மச்சான். அக்கா பொண்ணா?
திர திரனா தின திரணா திர திரனா திரனா
அப்படி
தின திரணா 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 நகு திகு திரணா நகு திகு திரணா நகு திகு திரணா திரணா நானா.
ஓ செல்ல மச்சான், நல்ல மச்சான், ரொம்ப நல்ல மச்சான்.
என்ன உள்ள சொல்லு உள்ள என்ன சொல்லு உள்ள.
செல்போனில பார்த்தேன் பேரு மச்சான், அந்த சிறுக்கி மவ சத்தியா யாரு மச்சான்?
ஆஹ ஓ கத்த புள்ள கருத்த புள்ள முடி கருத்த புள்ள சத்தியமா சொல்லுறேன் கேளு புள்ள அந்த சத்தியாதான் என்னுயிர் தோழம் புள்ள.
என்ன மச்சான் ஏய் சொல்லு மச்சான். என்ன நேச மச்சான், பாச மச்சான், பாச மச்சான், உங்கையிலோ தேவின்னு சொல்லுறீங்க, என்னை ஏங்க வச்சு என் மச்சான் கொல்லுறீங்க.
என்ன புள்ள சொல்லு புள்ள என்ன சொல்லு புள்ள. ஓஹோ மாமே புள்ள மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள கர்மா தேவியத்தான் நினைச்சிருக்கேன்.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், சொல்லு மச்சான்.
நம்ம கல்யாண தேதியும் தான் குறிச்சிருக்கேன்.
ஆ ஆஹா ஆஹா நா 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 நா.
ஆஹா ஆஹா, என்ன அற்புதமான நடனம்.
ஆமா.
ஆமா, குழந்தைங்களுக்கு சாமி அந்த பாடலை இதை உங்களுக்காக வழங்கி சிறப்பிக்கிறோம் அன்புள்ளங்களை.
சூப்பர்யா. ஏ சாமி, ஏ சாமி, வய சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போக்கிரி சாமி, ஏ சாமி, வய சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போக்கிரி சாமி,
சாமி சாமி, சாமி சாமி,
வய சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போக்கிரி சாமி,
சாமி சாமி,
வய சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போக்கிரி சாமி, ஏ சாமி, வய சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போக்கிரி சாமி, ஏ சாமி, வய சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போக்கிரி சாமி.
சாமி சாமி, சாமி சாமி, அட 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 அடா, ஏய், என்னடா அது குட்டிக்கிறெல்லாம் போடுறானே புள்ள. ஆ, சாமி பாட்டுக்கு வெறித்தனமா ஆடிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அன்பு குழந்தைகள் எல்லாருக்குமே சூப்பரா ஆடினீங்க. எல்லாருக்குமே எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஓகேவா?
எல்லாரும் சூப்பரா எல்லாரும் நல்லா ஆடினால உங்களுக்கு நாளைக்கும் நாளை மறுநாளும் விடுமுறை.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஓஹோ, ஹலோ, எங்களுக்கு ஆல்ரெடி விடுமுறை தான் இல்லையா? இல்லையா, அப்படிதானே? சூப்பர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படியே போய் உங்க இடத்துல உட்காந்துக்கங்க. ஆமா, இன்னொரு பாடல் இருக்கிறது. ஆமா, நீங்க எல்லாருமா போய் அப்படியே அங்க அப்பா அம்மாட்ட உட்காந்துக்கங்கன்னு சொல்லி.
Hello, mic testing one two three four. கல்யாணத்துக்கா காது குத்துக்கா?